அனைவருக்கும் வணக்கம். Sri Jothida Aaraichy Vidyalaya சார்பாக இந்த சேனலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் என் அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருஷ பலன்கள். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னு வச்சுங்களேன், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ப்ளஸ் சனி பகவான் ப்ளஸ் ராகு பகவான் கேது பகவான் இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இடம் விட்டு இடம் மாற போகிறாங்க, பயிற்சிகள் வரப்போகுது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் ஆரம்பிக்குது இல்லையா? ஸோ நான் பிஃபோராகவே நான் உங்களுக்கு கொடுத்துட்டு போகிறேன். இப்போ நான் கொடுக்க போகிற பலன்களே வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரகங்கள் அந்த இடத்துக்கு வந்து உக்காந்ததுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய பலன்கள். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதத்துக்கு முன்னாடியே எல்லா பலனுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இவருமே கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த பலன்கள் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னு வச்சுங்களேன், குரு பகவான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது பிளேஸில் இருக்கிறாரு. குரு பகவான் இரண்டாவது பிளேஸில் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பணம் மிக சிறப்பான முறையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதி ஏற்கனவே உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக பட்டீங்களோ அதை விட இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு உங்களுக்கு அதிகமான முறையில் பணங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். ஏன்னா குரு பகவானே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கிறாரு. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பணம் கிடைக்கும். ஓகேங்களா? அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் கல்வி விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான முறையில் தான் இருக்கும். ஏன்னா குரு பகவானே இருக்கிறதுனால. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், சனி பகவான். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா பதினோராவது ப்ளஸ் இடத்துல இருக்கிறார். பதினொன்றுன்றது வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் தான் ஆக்சுவலி உங்களுக்கு. ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. லாபம் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான லாபங்கள் வரும். பொதுவாகவே ஏற்கனவே ரெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் பணத்தை கொடுக்குறாருன்னா உங்களுக்கு தொழிலையும் சரி மிக சிறப்பான முறையில் லாபமாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமான அமௌண்ட் உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்ட்ராவே உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சும்மா கொட்டி கிடக்கும் உங்கள்கிட்ட. இந்த பிளாக் மணியெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பக்காவாக வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு சேரும் அதிகமாகவே. ஓகேங்களா? அவ்வளோ சிறப்பான விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு, மிக சிறப்பான பிளேஸு. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான். ராகு பகவான் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாவது பிளேஸில் இருக்கிறாரு. ராகு பகவான் பத்தாவது பிளேஸில் இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன வரும்? பொதுவாக வந்து பத்துன்றனாவே வந்து பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானம்ன்றது சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த இடத்துல இருக்கிறாரு. யார்? ராகு பகவான். ஸோ அப்போது மறைமுகமான வருமானங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட வரும். புதிய முதலீடுகள், பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி உங்கள்கிட்ட பணங்கள் இருக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முதலீடுகள் வந்து அதிகமாகவே தான் அதிகமாக பண்ணுவீங்க. ஏன்னா ராகு பகவான் அப்படின்னாவே அளவுக்கு அதிகமாக பிரம்மாண்டமாகவே இருக்கும். ரொம்ப பெருசாக தான் பண்ணுவீங்க, எல்லாமே அதிகமாக பண்ணுவீங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து உழைக்க வேண்டிய வரும் வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்து ஏற்படும். வேலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, மன அழுத்தங்கள் சில நேரங்களில் வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிகமாக உழைப்பீங்க இல்லையா, அதனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதுவாக இருக்கும். ஸோ மன உளைச்சல், அதாவது மன உளைச்சல் இதெல்லாமே வந்து கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுங்களேன், தந்தையுடைய ஸ்தானம் அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் அந்த விதத்தில் வந்து கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது ஆரோக்கியத்தில் பார்த்திங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். குறிப்பாக குடும்பத்தில் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கோ தவிர எதுவுமே வந்து உங்களுக்கு நெகட்டிவாக இல்லை, ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் நான்கில் இருக்கிறாரு. ஸோ கேது பகவான் நான்கில் இருந்தால் என்ன ஆகும்? சிம்பிளான விஷயங்கள், தாயார் அப்படின்னுவாங்க, வீடு வண்டி வாகனங்கள் எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா? கரெக்ட், எக்ஸாக்ட்லி. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே வந்து ஒரு சிறப்பான முறையில் தான் வரும். ஏன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணங்கள் வந்துச்சுன்னாவே வீடு வண்டி வாகனங்கள் வாங்க தான் போக போகிறீங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குடும்பத்தில் வந்து தாயாராக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து உடல் பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் உடனுக்குடனே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு மிக சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வண்டிகள் எல்லாமே வந்து பார்க்கணும், அந்த பழைய வண்டி நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த அந்த சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் மட்டும், எல்லா நேரங்களில் எல்லாம் கிடையாது, வண்டி வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து போகிற வண்டி ஸ்டாப் ஆகிடும், ஏதாவது ஒரு ரிப்பேர் செலவுகள் அந்த மாதிரியெல்லாம் ஏற்படும். ஸோ கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் முன்கூட்டி கொஞ்சம் பார்த்துக்குங்க. இந்த டயர் மாற்றுறது, மற்றபடி வண்டியை வந்து முன்கூட்டியே என்ன பண்ணுங்கள், வண்டி சர்வீஸ் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன டவுட் அப்படின்னு வண்டி எடுக்கும்போது உங்களுக்கு டவுட் வந்ததுன்னா வண்டி ஓரம் விட்டுட்டு அடுத்த நிமிஷம் ஆல்ட்ரேஷன் வேறு என்ன இது பண்ணணுமோ அது பண்ணிக்கிங்க, ரொம்ப சிறப்பான முறையில் இருக்கும். புதிய வண்டி வாகனங்கள் எது வாங்கினீங்கனாலும் சரி கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாங்கிக்கிங்க. ஏன்னா எப்போவுமே நீங்கள் ஏதாவது ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னாலும் சரி, கொஞ்சம் வீடாக இருந்தாலும் சரி, இல்லை இடங்களே ஏதாவது வாங்குறதா இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த டாக்குமெண்ட் ஒரு சில விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் பா ஜாக்கிரதையாக இருந்து பார்த்துக்குங்க. ஏன்னா கேது பகவான் நான்கில் இருக்கிறாருன்றதுனால கொஞ்சம் முன் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது எல்லா விஷயத்துலையுமே. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பான முறையில் தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் பலன்கள் தான் இருக்குமே தவிர நெகட்டிவ் பலன்கள்ன்றது வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இருக்காது. ஸோ ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் சொன்னது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை தான். அது தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பான முறையிலும் ரொம்ப அழகாகவே இருக்கும் உங்களுக்கு இந்த வருஷம்.
அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு மட்டும் இந்த உத்தியோக மாற்றங்கள், இந்த வீண் பழிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வரும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துங்க. இடமாற்றங்கள் எல்லாமே தவிர்க்க முடியாத பிரயாணங்கள் கண்டிப்பாக ஏற்படும். தவிர்க்க முடியாத செலவுகள் எல்லாம் கூட ஏற்படும். ஓகேங்களா? அதே நேரத்தில் என்ன தான் உங்களுக்கு பணம் வந்திருந்தாலும் சில நேரங்களில் கொஞ்சம் விரயமாகும். கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரியும் பார்த்துக்குங்க. ஏற்கனவே சொன்னதான் உங்களுடைய தாயோடைய இது வந்து சுகம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் வந்து உங்களுக்கு என்ன தான் பிரம்மாண்டமாக நீங்கள் பண்ணினாலும் உங்களுக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருப்தி இருக்காது. இவ்வளோ தான் கேஷ் வந்து நீங்கள் பெரிய லெவலில் பிரம்மாண்டமாக பண்ணாலும் சரி, ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஒரு நீங்கள் வேலைக்கே போயிட்டு நீங்கள் சம்பாதிச்சாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் ஒரு திருப்தியும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த முறை கொஞ்சம் இருக்காது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்றோட சா இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜீரணம் வந்து ஆகாது. ஸோ கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண் சம்மந்தமாக கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு, பார்த்துக்குங்க. சில நேரங்களில் வந்து உங்களோட கெட்ட பெயர் வந்து முடிஞ்ச அளவுக்கு சில பேர் உங்களுக்கு அப்படியே அந்த கெட்ட பேர் வாங்கிறதுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பிளான் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? ஸோ ஒரு சில விஷயங்கள் நான் முன் முன்கூட்டியே நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து இருந்துக்குங்க அப்படின்னு. உங்கள் வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தந்தையோட வழியாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களோட தாயார்கிட்டையும் சரி, சில கருத்து வேறுபாடுகளோ இல்லை ஒரு சில விஷயங்கள் ஏதாவது ஒன்றுனா உடனே என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான ஆண்டுகள் தான். இப்போ நான் சொன்னது ஒரு சிலதை மட்டும் தவிர்த்து மீதி எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியதுன்றது இந்த ஆண்டு. மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த புதிய பதிவுகளை சந்திக்கிறேன். எனக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த சேனல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ பேர் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி ஆதரவு கொடுக்குறீங்களோ கொடுங்க. கொடுக்க கொடுக்க நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இன்னும் நிறைய புதிய பதிவுகள் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எனக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.